2 கிலோ பிரியாணி செய்ய போகிறோமா, தேவையானதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். லைட் அடியா. 2 கிலோ பிரியாணிக்கு தேவையான எண்ணெய் எடுத்துக்கிறேன். எல்லாம் போட்டுக்கலாமா? ஏலக்காய், வெங்காயம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே முழுசு முழுசாக போட்டிருக்கேன், காம்பு எடுத்துட்டு. இந்த வெங்காயம் வதங்கி வரட்டும், அதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் போடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி இது கொத்தமல்லி புதினா போடுவோம். கல்லுப்பு போட்டுக்கிறோமா, தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போவே கல்லுப்பு போட்டேன். 2 கிலோவுக்கு தேவையானது. கொத்தமல்லி ஒன்றரை ஒன்றரை கட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து நான் இப்போ கழுவி போட்டுக்கிறேன் அதில். 2 கிலோ சிக்கன் கழுவி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இப்போ நம்ம மசாலையில் சேர்த்துக்குவோம்.
இப்போ கூட மசாலாலாம் சேர்த்துருவோம்.
டீ குடியா?
தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கினேன். மசாலா
சக்தி.
மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாமா? ஒரு கப்பு தயிர். அது கணக்குக்கு கப்புல போட்டுக்கிறேன், அவ்வளோதான். நல்லா கொதிச்சு வருது பாரும்மா. இந்த நேரத்தில் நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த வர அது டம்ளரில் நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதை நான் தண்ணி அளந்து ஊற்றிக்கிறேன். 4 ஊற்றிருக்கேன். போடுவோம். இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ அரிசி இதுக்கு மேலே இது நல்லா தண்ணி கொதி வரட்டும். நல்லா கொதி வந்த பிறகு தான் அரிசியே போடணும். 2 கிலோ அரிசி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
பிரியாணிக்கு போட்டுக்கலாம்.
எலுமிச்சை பழம் எடு. அதில் கத்தி கொடு. 2 கிலோ அரிசிக்கு ஒரு லெமன் தான் போட்டிருக்கேன், போதும். அவ்வளோதாம்மா, வேலை முடிஞ்சிடுச்சு. கொஞ்சம் கொச்சி வந்தது சிம்மில் வச்சு எடுத்துருவோம். வேறு வேறையாக நான் எடுத்து எடுக்கும்போது காமிக்கிறேன். மூடி போட்டுருவோம். பக்கம் நல்லா தெரியுது. தம் கட்ட போகிறேன் பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு பாருங்கள் எப்படி வேறு வேறையாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நான் எடுத்து கூட காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வேறு வேறையாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். தம் கட்டிட்டு நம்ம எல்லாம் சாப்பிடுவோம். வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் செய்து பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.